நடந்திருக்கும், கொலை பண்றவன் வந்திருப்பாங்க, புத்திரன் வந்திருப்பாங்க, நீ அவங்கள வெட்டு கத்தி எடுத்துட்டு போயிருப்ப. ரெண்டு பேரும் ரெண்டு வீட்டார் கைகளை பண்ணியிருப்பாங்க. சண்டை சச்சரவு பிரச்சனை ஏற்பட்டு ஒரு பெரிய தகராறு நடந்து குடும்பத்துட்டு வெளியே ஓடி போய் ஒரு இடத்துல ஒண்டி பொழைக்கிற பொழப்பு பொழைக்கணும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்மையா பையன் கேளுடாப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்மைதாங்கம்மா.
அம்மாவா இல்லையா?
ஆமாம் சாமி.
பொண்டாட்டி பேர் என்ன?
பிரியா.
பிரியா. சந்தேகப்பட்டியாடா? சஞ்சாரத்துல நிறுத்தினியாடா?
ஆமான்னு சொல்லுங்க.
வேற ஒரு பையனை வச்சு சந்தேகம் பேசுனியாடா? அந்த பையனுக்கு உனக்கு மனஸ்தாபம் வந்துச்சாடா? அவன் குடும்பத்துல இருக்கிற அண்ணன் பங்காளிங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் உன்னை அடிக்க வந்தாங்களாடா?
ஆ
இவன் நான் சாவரன்னு போனாளாடா? இவன் சாவரன்னு நின்னாளாடாப்பா? பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஆனிச்சு. இன்னைக்கு அவளும் உங்ககிட்ட இருக்க மாட்டா. அப்படி இருந்தாலும் நிம்மதியா உன்னால வாழ முடியாது. சந்தோஷமே பேர் இல்ல, அண்ணன் பங்காளிங்க சுத்தியும் பிரச்சனை, பெத்த பிள்ளைய தூக்கி கொஞ்ச முடியாத நிலைமை இப்ப நடக்குது.
பேசுனா பேசுனா வாயை திறந்து.
உண்மையா பையன் கேட்டுக்கோ.
உண்மைங்களா? அம்மா சொல்ற மாதிரி தான் நடக்குதா?
இப்போ என்ன தான் சாமி, என் சம்சார பசங்க இருக்கிறாங்க சாமி. என்ன தான் சாமி எல்லாமே இருக்கிறாங்க பசங்க, என் சம்சாரம் இருக்கு சாமி.
என்ன அந்த சண்டை என்ன முடிஞ்சிச்சா முடியலையா?
அந்த சண்டை இப்போ கோர்ட்டுக்கு கேஸ் வந்து சாமி, புதன்கிழமை வருது சாமி.
ஆஹ் அப்புறம் அதை தான் கேட்டேன், சண்டை முடிஞ்சிச்சா முடியலையா?
அவங்க என்னையும் அடிச்சிட்டாங்க, நானும் அவங்க அடிச்சேன் சாமி.
அடிச்சேன் கத்தாதான் சொன்ன, நீ கத்தி எடுத்துட்டு போயிருக்கணும், அவங்க கத்தி எடுத்து வந்திருக்கணும், அவங்க தொன்னை தூக்கி இருக்கணும், நீயும் தொன்னை தூக்கி இருக்கணும். அவனே இவனே ஆடா போடான்னு நீ அவனு யாரு சந்தேகப்பட்ட கூட்டமும் உங்க கூட்டமும் கைகளை பாய் பிரச்சனையாய் பிரிவாய் நிம்மதித்து இப்ப குடும்பமே கலையிற நிலைமையில இருக்குது.
இப்போ சாமி இப்போ எங்கள் பையனை அடிச்சான், திட்டினான் சாமி.
உண்மையா பையன் கேட்டுக்கோ.
அதனால தான் சாமி அவனை அடிச்சான். அவனுக்கு எனக்கு எந்த ஒரு பகை எதுவும் எதுவுமே இல்லாமல் தான் சாமி இருந்துச்சு. மாமியார் வீட்டில் நடந்தது சாமி இது.
நீ எப்படி இதுல இருந்து மின்னுக்கு வர போற? உன் பேர் என்ன?
என் பேர் சிவா
அவசர புத்திக்காரன். இந்த சிவான்னு பேர் இருக்கிறவன அவசர புத்திக்காரன்.
சாமி.
படப்பட படப்பட யாராவது சொன்னா நம்பிக்கிட்டு செய்யறது, யாராவது ஏதாவது சொன்னா அது பிரகாரம் போறது, கடைசியில கோழையாகி மூளையில உட்காந்துக்கிறது. இந்த சிசிங்கிற எழுத்துல வார்த்தை அமையிறது எல்லாமே அவசர புத்தி, அவசர மட்டும், அவசர குணக்காரன். நீ இருக்கிற இடத்துல தென் திசையில தென் துருவத்துல ஒரு ஏரி ஒண்ணு இருக்கணும், இல்ல ஒரு குளம் ஒண்ணு இருக்கணும். கேள்றா
ஆ இருக்கு சாமி, இருக்கு சாமி, இருக்கு சாமி.
இருக்குதா? யாருக்கு குடும்பத்துல ஆபரேஷன் பண்ணது? கத்தி போடுறது யாருக்கு?
கட்டியெல்லாம் யாருக்கு எதுவும் இல்லை சாமி. எனக்கு தெரிஞ்சு இல்லை சாமி.
ஆபரேஷன் பண்ணது யாருக்கு?
எங்கள் மாமியார் வேணா பண்ணியிருக்காங்க.
அதுதான் கேட்டா. கத்தி போறதுன்னா ஆபரேஷன் தான் கத்தி போறதும்பாங்க. தையல் போடுறது கத்தி போறது ஆபரேஷன்.
எங்கள் மாமியார் பண்ணாங்க சாமி.
சரி.
கணக்குக்கு மூணு குழந்தையா ரெண்டு குழந்தையா?
இப்போ ரெண்டு இருக்கு சாமி, ஒரு பையன் ஒன்று பொண்ணு சாமி.
ஒன்னு வயிற்றுல போயிடுச்சா?
ஆ சாமி.
மொத்தம் மூணு கணக்குக்கா?
சரி சாமி.
அதுல ஒரு குழந்தை நைன் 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 இருக்குதான்னு கேளுடப்பா.
ஆமாம், உடம்பு சரியில்லாம
ஆமாங்கம்மா.
ஆஸ்பத்திரி செலவு, வைத்தியம், கோளாறு பிரச்சனை ஏற்பட்டு இருக்குதான்னு கேளுடப்பா.
சிக்ஸ் வரும் சாமி. ஆமாம் சாமி.
பையனை கண்ண கண்ணமா அடிச்சிருக்கிறாங்க,
ஆ சாமி.
பையனை கேவலமா திட்டி இருக்கிறாங்க. அதை போய் நீ கேட்க போய் தான் இந்த பிரச்சனை பெருசாகி போச்சு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
பச்சை குழந்தை நினைச்சா யாருக்குமே கோபம் வரும் தானே?
ஆமாம் சாமி.
நீயும் போய் அங்க அடி வாங்கிக்கிட்ட.
ஆமாம் சாமி.
அப்படி தாண்டா அடிப்பேன், அப்படி தாண்டா பண்ணுவேன், உன்னால என்னடா பண்ண முடியும்னு கேட்ட.
ஆமாம் சாமி.
உன்னால தாங்கவே முடியல. நான் நான் மூட்டை தூக்கி கூட என் பிள்ளைங்களை நான் வளர்த்தனேன், என் பிள்ளைங்களை ஊர் விட்டு ஊர் போய் கூட வளர்த்தனேன்.
ஆமாம் சாமி.
என் பையனை இப்படி அடிச்சு விட்டானே, அந்த பையன் திருடல, குழந்தை போய் தப்பு பண்ணல, குழந்தை எதுவும் போட்டு உடைக்கல.
ஆமாம் சாமி.
அந்த ரோட்ல போன குழந்தைய கூப்பிட்டு பொட்டார் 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 கண்ண கண்ணமா அடிச்சு பிள்ளையோட முகமே மாறி செவந்து போய் இவன் பார்த்துட்டு வவுறு வாயிலா பெத்த பையனை அடிச்சு விட்டான்னு கவலைப்பட்டான்.
ஆமாம் சாமி.
இப்ப அதுக்கு தான் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போயிருக்குது. ஒரு சின்ன கைகலப்பு பெரிய கைகலப்பாகி போச்சு.
ஆமாம் சாமி.
கட்டின பொண்டாட்டி சந்தேகப்பட்ட, கட்டின பொண்டாட்டி பிரச்சனை பண்ண பிரியாங்கிறவளை அவளை தொந்தரவு படுத்தின, நிம்மதி இல்லாம செஞ்ச, நீ நிம்மதி இல்லாம போன, சாப்பாடு இல்லாம தூங்கின, எந்த நேரம் என்ன நடக்குன்னு தெரியாத புரியாத கோணத்துல இருந்திருப்ப.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்மையா பையா?
ஆமாம் சாமி.
குளிகன் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்கிற மூளை ஒரு மூளை இழுத்துருக்கணும், இழுத்துருக்குதான்னு கேட்டாப்பா.
ஆமாம் சாமி.
இப்ப மூணாவது இடத்துல குடியிருக்கிறானான்னு கேட்டுக்கிறான்.
ஆமாம் சாமி.
ஆமாங்கம்மா.
பக்கத்துல காடு, விவசாயம் பண்ற காடோ தோட்டமோ இருக்கணும், இருக்குதான்னு கேட்டு.
மழை இருக்குது
இருக்குதாண்ணா?
காடு இருக்கணும், இருக்குதா?
இருக்குது சாமி.
நட்சத்திரம் இது லக்கணம் மிதுனத்துல போய் உட்கார்றா. நான் சொல்ற கோயிலுக்கு போயிட்டு வந்தா அந்த பிரச்சனை அமைக்கும் உன் பக்கம் நியாயத்தை கொடுப்பேன்.
சரி சாமி, போயிட்டு வரேன் சாமி.
போயிட்டாரியா? குச்சனூர்ல இருக்கிற சனீஸ்வர பகவானப்பா, உனக்கு நேரமும் காலமும் ரொம்ப சரியில்லை. உன்னை அங்க போய் தாய்த்து கட்டு, இங்க போய் தாய்த்து கட்டுன்னு சொல்லுல, இங்க போய் மந்திரம் பண்ணு, அங்க போய் மந்திரம் பண்ணுன்னு சொல்லல. குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போய் கருப்பு துணி கட்டி ஆத்துல தலைமுழுகி அந்த துணியை அவுத்து விட்டுட்டு வாடாப்பா, உன் பிரச்சனையெல்லாம் நீங்கி போகும், உன் தொந்தரவெல்லாம் நீங்கி போகும். இந்த கேசு கோர்ட்டு வழக்குல நான் தீர்த்து தரேன், உன் பையனுக்கு நீதி கிடைக்கும், அடிச்சவனுக்கு தண்டனை உறுதியடா, எழுதி வச்சுக்கடா.
சரி
அப்படி தண்டனை கொடுத்துட்டு அந்த காளிக்கு என்ன செய்வ?
சரி சாமி. நான் ஒரு சிப்ப அரிசி தரேன் சாமி.
ஒரு சிப்ப அரிசி அன்னைக்கு சாப்பிட்ற சமைக்கிற உணவுப் பொருள் வாங்கி கொடுத்துரு. வேற எதுவும் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கல.
சரி சாமி. நான் கோர்ட்டில் கேஸ் போடுவேன் சாமி, அவங்க பேரில் அவங்க நாலு பேர் மேலே எஃப்ஐஆர் போடணும் சாமி. நீ சரி சாமி.
தாராளமா கண்டிப்பா நடக்கும், கூடிய சீக்கிரம் நடக்கும். பணம் கொடுத்து ஏதோ சதி நடக்குது, பாத்துக்கோ.
சரி சாமி.
சாமி கோயிலில் பணம் கேட்டாங்க.
எவ்வளவு கேட்டாங்கன்னு சொல்லு.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டாங்க சாமி.
எதுக்கு?
இந்த கேஸ்லேருந்து முழுமையாக விடுதலை ஆகிறது, கேஸ் வாபஸ் வாங்குறது சாமி. அதை விட
சரி, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த கேஸ்ல இருந்து விடுதலை ஆயிருவியா?
இல்லை சாமி, நான் அதை நம்பலை சாமி. அதால நான் அம்மனை நம்பி நான் வந்துட்டேன். அம்மனோட அருள் பள்ளியிலேருந்து நான் வந்துட்டேன் சாமி.
இங்கேயும் அங்கேயும் என்ன மாற்றம் இருக்குது அதை முன்ன சொல்லி தெரிஞ்சுக்கணும்.
அங்கே காசு இங்கே காசு இல்லை சாமி. அம்மனோட அருள் மட்டும் நான் வேணும்னு வந்துட்டேன் சாமி.
அங்க ஏமாத்துறாங்க என்ன உண்மை நல்லா சொல்லு.
அவங்க கேட்டு சொல்றாங்களா கேட்காம சொல்றாங்களா வாக்கு?
கேட்டு சொன்னாங்க சாமி.
இங்க அதுதான் வித்தியாசம்.
கேட்காம சொல்கிறேன் சார்.
அதை அவங்க சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட மக்கள், நான் சொல்லி சொல்லணுங்கிறது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லு, வேகமா சொல்லு.
அங்கே போகும்போது கேட்டாங்க, நான் நானாக சொன்னேன்.
ஜன விஷயம் நாலு விஷயம் கட்டுறான், அடிக்க அடிக்க கை ஓங்குறான். ஒரு அம்மாங்கிற மரியாதை இல்ல.
நிஜமா தானே? ஆமா
கேட்டா நீ என்னடி கேக்குறதுங்கிறான்.
ஆமா
மீறி கேட்டா என் அப்பா இங்க உன்னா எனக்கு அப்ப நீயே ரெண்டாம் தரமா அவனோட பப்பாட்டியா இருக்கிற, நான் எப்படி அவனை அப்பான்னு கூப்பிடுவேன்?
ஆ நிஜமா சொல்றேன்.
நீ முதல்ல ஓகே மாடி, நான் நல்லா வாழ்றதுக்கு நீ என்ன கேட்க உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு பெத்த மகன் பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ ஆமா சொல்றேன்.
குடிச்சிட்டு வந்தா இவ்வளவுதான் கேள்வி இல்ல, குடிச்சிட்டு வந்தா இவ்வளவுதான் அவமானம் இல்ல,
உண்மையாக்கா அப்படிதான் நடக்குதா?
ஆ
குடிச்சிட்டு வந்தா இவ்வளவுதான் கெட்ட பேரு இல்ல.
ஆமா, எல்லாம் உண்மைதான்.
நடக்குதா நடக்கலையா? கஞ்சா முதல் கொண்டு, குடி முதல் கொண்டு, கூத்தியா முதல் கொண்டு இருக்குதுப்பா.
ஆ ஆமா, அதுதான்.
சம்பாதிச்சா பத்து தாய்க்கு பத்து ரூபா கொடுப்பாருல்ல.
ஆ
நான் பலம் பல முறை சொல்லியிருக்கிறேன் பழைய வீடியோல.
ஆ சரி,
பெத்தவங்க சரியா இருந்தா பிள்ளைங்க சரியா இருக்கும்.
அதுதான். ம்
பெத்தவளை எப்படி ஒருத்த புறத்துல இருக்கும்போது இன்னொரு புறத்தனோட போறான். அந்த மாமன் என்ன பண்ணிட்டான்?
அதுதானே தப்பு எங்கதான்?
அப்படிதான் போவன்ட்டான். அவன் இன்னும் தவறு நிறைய பண்றான், தப்பு நிறைய பண்றான்.
ம்
நீ எதுவும் சொல்ல தேவையில்ல, அங்க சொல்லிட்டு இருக்கிறான் இங்கேயும் அங்கேயும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறாள். நீ செய்யற வேலை இவ்வளவுதான் இல்லை. இப்ப இவன் மட்டும் இவனா இவனை மட்டும் சேர்த்துக்கிட்டு இவன் என்ன பண்றான்? கஞ்சி இல்ல, கட்டுற துணி இல்ல, வீட்டு வாடகை மட்டும் தான் கட்டுறான்.
ஆமா, அது கரெக்டு தான்.
நல்லது கெட்டது பிறகு இவன் தான் பார்த்துக்கணும், இவன் தான் செஞ்சுக்கணும்.
ஆமா ம்
அதுக்கு முத புருஷனோடய ஒழுங்கா வாழ்ந்துருக்கலாமா? ஏறாத கெட்ட பேர் ஆவாமா இருந்திருக்குமா?
ஆமா, அதுல எந்த தப்பு தானே?
பதில் சொல்ல. ஆ?
எந்த தப்பு?
பிற்பகல் விலையும் முற்பகல் காலம் பதில் சொல்லும்.
ஆ
இப்ப நீ இந்த காலத்துக்கு பதில் சொல்லியே தீரணும்.
சரி, கரெக்டு.
நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க, நிம்மதியா இருக்கவும் முடியாது.
ஆ ம்.
மகனை எப்ப இடத்துக்கு கூட்டிட்டு வரேன்,
இந்த மாதம் எஸ்எல்சி எக்ஸாம் இருக்குதும்மா, அது
எப்ப கூட்டு வர உங்க பையனை?
அதை முடிச்சுக்கிட்டே என்கிட்ட கூட்டிட்டு வரணும்.
முடிஞ்ச அம்மா கூட்டு கூட்டுன்னு வரேன்.
அவனால நீ கோர்ட்டு ஸ்டேஷன் கைகலப்பு பஞ்சாயத்து நியாயத்துக்கு போக போற மாதிரி
ஆமாம், அது அது போயிருந்தா இங்கே வந்தம்மா.
பையனை நேரில் கூட்டிட்டு வந்து இங்க பார்க்கணும்.
கண்டிப்பா போயே ஆகணும். இது ஒண்ணும் ஒளிமரம் இல்லை.